வணக்கம். இன்றைய நாள் காலபைரவ அஷ்டமி, 23/1/2024. இன்றைய நாளில் வீட்டில் இருக்க கணவன் மனைவி சண்டை பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், இந்த தீய சக்திகள், அதுக்கப்புறமா எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி, இது எல்லாமே அழிந்து நம்ம மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்காக கல் உப்பை வச்சு இரண்டு எளிய பரிகாரம் செய்யுங்க. இப்போ அந்த இரண்டு எளிய பரிகாரத்தை பார்த்துடலாம் வாங்க. மொதல் வீட்டில் இருக்க கல்லுப்பை கூட நீங்கள் இந்த பரிகாரம் செய்ய எடுத்துக்கலாம். இதுக்கு கண்ணாடி பவுல் தேவைப்படும். கண்ணாடி பவுலில் செய்கிறது ரொம்ப நல்லது. வேறு பிளாஸ்டிக்லலாம் செய்யாதீங்க. வேறு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். குட்டியாக இருக்க மண் சட்டியோ இல்லை வேறு எந்த பொருள்னாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக்கும் சில்வரும் மட்டும் தவிர்த்துறது நல்லது. இந்த கண்ணாடிக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால தான் இப்போ நம்ம கண்ணாடி பவுல் எடுத்துக்கிறோம். இந்த கண்ணாடி பவுலில் நம்ம கல் உப்பை நிரப்பிக்கலாம். கல் உப்பை நிரப்பிட்டு அது மேலே ஒரு 5 மிளகை போட்டுருங்க. 5 மிளகை வச்சுட்டு அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம் இருக்கும். அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி அப்படியே மேலாக தூவி விட்டுறலாம். இந்த பவுலை நம்ம ஹாலில் வைக்கலாம், இல்லை பூஜை அறையில் வைக்கலாம், இல்லை பெட்ரூமில் வைக்கலாம். இல்லை என்னால் 3 இடத்துலையுமே வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க 3 இடத்துலையுமே வைக்கலாம். பெட்ரூமில் தூங்குற கட்டிலுக்கு பக்கத்துலேயே நம்ம வச்சிடலாம். இதனால சண்டை சச்சரவு ஏற்படுறது மிக குறையும். அதே மாதிரி உங்களோட வேண்டுதல்கள் சீக்கிரமாகவே நிறைவேறும். நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். இதை ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி வரலாம். ஏற்கனவே பழையதை சேர்த்து வச்சுட்டு ஒரு கவரில் போட்டு சேர்த்து வச்சுட்டு நீங்கள் ஓடும் ஆற்றுலையோ இல்லை கடல்லையோ போட்டுடலாம். அதெல்லாம் செய்ய முடியாதவங்க கல்லுப்பை தண்ணியில் கரைச்சி செடிகளுக்கு ஊற்றிட்டு அதில் இருக்க மிளகை அது கூடயே ஊற்றிடலாம். இதுதான் முதல் பரிகாரம். இது ரொம்ப சாதாரண பரிகாரம் தான். ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரமாக இருக்கும். இப்போ இரண்டாவது பரிகாரம் அதுக்கும் கண்ணாடி பவுல் தான் தேவைப்படும். அந்த கண்ணாடி பவுலில் ஒரு கை நிறைய கல்லுப்பை எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நிரப்பி வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பை எப்பயுமே கையில் தான் எடுத்து போடணும். அதனால கையில் எடுத்து ஃபுல்லாக நிரப்பி வச்சுக்கோங்க. நிரப்பிட்டு இந்த காம்போடு இருக்க வர மிளகாய் இருக்குதுல்ல, அந்த வர மிளகாய் வந்து 4 வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு எலுமிச்சை பழம் வந்து தேவைப்படும். இப்போ வந்து கண்ணாடி பவுலில் நீங்கள் ஃபுல்லாகவே நிரப்பிட்டீங்க. கல்லுப்பை நிரப்பிட்டு நடுவில் வந்து சென்டராக வந்து அந்த எலுமிச்சை பழத்தை வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து சுற்றி வந்து அந்த காம்பை வந்து குத்தி வைக்கணும். காம்பை குத்தி அந்த 4 வரமிளகாயும் அந்த எலுமிச்சை பழத்தை சுற்றி வந்து நிற்க வைக்கணும். காம்பு தான் வந்து காம்பு பகுதி தான் கல்லுப்புக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வைக்கணும். இதை வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னா உங்களோட நிலைவாசல் கதவு இருக்கும்ல, அந்த கதவில் வந்து வலதுபுறமாக வந்து அந்த கதவுக்கு பின்னாடி வந்து வைக்கணும். இதை வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வைக்கிறதுனால எதிர்மறை ஆற்றல் எதுவுமே வந்து நம்ம வீட்டில் இல்லாமல் நேர்மறை ஆற்றல்கள் வந்து இருக்கும். வேறு ஏதாச்சும் தீய சக்தி வந்து இருந்தாலும் இந்த எலுமிச்சை பழம் அதுக்கப்புறமா வந்து இந்த கல்லுப்பு எல்லாமே வந்து அதை ஈர்க்கிற ஒரு இதாக வந்து இருக்கும். இதையும் நீங்கள் 15 நாளுக்கு ஒரு முறை வந்து மாற்றலாம். 15 நாளைக்கு உள்ளவே வந்து அந்த கல்லுப்பு வந்து ஒரு மாதிரி நீர் விட்டோ இல்லை ஒரு மாதிரி வந்து நிறம் மாறியோ இருந்துச்சுன்னா அதை உடனே வந்து நீங்கள் வந்து ஒன்று ஆற்றுல வந்து நீங்கள் போட்டுடலாம், இல்லை கடலில் போட்டுடலாம், இல்லை அதெல்லாம் இல்லாட்டி நம்மளோட சிங்க்கு தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலே வந்து அப்படியே வந்து கரைச்சி விட்டுறலாம். எலுமிச்சை பழத்தை வந்து கால் படாத இடத்துல எலுமிச்சை பழத்தையும் வரமிளகாவையும் போட்டுடலாம். திருப்பியும் வந்து இதை நீங்கள் புதுசாக வந்து செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறனால வீட்டுக்குள்ளே வந்து கண் திருஷ்டி வந்து எதுவுமே வந்து அண்டாது. இதை வந்து வீட்டில் தான் செய்யணும்னு இல்லை, தொழில் செய்யும் இடத்துலையும் வந்து நீங்கள் இந்த நாளில் வந்து செஞ்சு வைக்கிறது ரொம்பவே வந்து சிறப்பாக வந்து இருக்கும். அதனால இந்த நாளை மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் இன்றைக்கி வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு வைங்க. இந்த மாதிரி நிறையா வந்து ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.